அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கான அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நான் எடுத்துள்ள தலைப்பு என்னவென்றால், பாவம் செய்ய பயப்படுங்கள் என்ற தலைப்பு. நான் பேச வந்துள்ளேன். ஒரு நாள் ஒரு நாள் சந்தையில் பொருள் வாங்கி கொண்டிருந்த மக்கள்கள் ஒரு மக்கள்கள் பொருள் வாங்கி கொண்டிருந்தனர். அப்பொழுது இதோ எல்லோரும் என்னை காணுங்கள் என்ற ஒரு சத்தம். திரும்பி பார்த்ததும் அங்கு ஒரு மனிதன் ரத்தம் ஜலமும் இரத்தமும் வடிந்து கொண்ட நிலையில் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் மக்கள்கள் எல்லாம் பொருள் வாங்குவதை நிப்பாட்டி கொண்டு அவனை சுற்றி நின்றனர். எல்லோரும் என்னை கேளுங்கள், நான் என் கதையை கேட்டால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது என்ன என்ன கதை, உனக்கான கதை என்று கேட்டனர். அப்பொழுது அவன் சொன்னான், இதோ இந்த ஊர் இருக்கிறது, இந்த ஊரில் நான் தான் மிகப்பெரிய ஜப்பாராகவும் கபீராகவும் வாழ்ந்து கொண்டிருந்தேன் அப்படின்னு கூறினான். ஒரு நாள் என் வீட்டில் நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என் மனைவி என்னை எழுப்பி என் மதிய உணவிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வாருங்கள் என்று சொன்னார். அப்பொழுது நான் கடை வீதிக்கு சென்று சில பொருட்களை வாங்கிவிட்டு நேராக கடற்கரைக்கு சென்றேன். அப்பொழுது எந்த மீன்களும் இல்லை. தூரத்தில் ஒரு நோஞ்சான், ஒரு வாலிபன், ஒல்லியான ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். யா சபாபா, வாலிபனே வாடா என்று அழைத்தேன். உடனடியாக அவன் என் முன்னால் வந்து நின்றான். அப்பொழுது அவனிடம் நான் கேட்டேன், எனக்கு இந்த மீன் வேணும் என்று கேட்டேன். அதற்கு அவன் கூறினான், கடற்கரையில் வேலை பார்த்ததற்காக எனக்கு கொடுத்த கூலிதான் இது. இதை நான் வீட்டுக்கு எடுத்து சென்றால் மட்டுமே என் வீட்டில் உணவு என்று சொன்னான். என் வீட்டில் இரண்டு பிள்ளைகளும் ஒரு மனைவி இருக்கிறார்கள் என்று சொன்னான். அப்பொழுது இவன் கோபம் அடைந்து இவன் பலத்தை வைத்து ஓங்கி ஒரு அடி அடித்தான். அந்த சொங்கி கீழே விழுந்து விட்டான். அப்பொழுது அவன் கையில் வைத்த மீனை அவன் பிடுங்கி சென்று ஓடிவிட்டான். அப்பொழுது சில நாட்கள் அப்படியே போய்விட்டது. அந்த மீனை சாப்பிட்ட பிறகு இவன் கரத்தில் உள்ள ஒரு கட்டை உள்ள வலி ஏற்பட்டது. அப்பொழுது இவன் உடனடியாக மருத்துவரை சென்று பார்த்தான். அப்பொழுது அந்த மருத்துவர் இவன் கையில் உள்ள ஒரு விரலை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது அதே போல் அந்த விரலை எடுத்து விட்டான். இன்னும் அந்த வலி குறையவில்லை. ரிட்டன் மருத்துவரை சென்று பார்த்தான். அப்பொழுதும் அந்த விரலை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். மருத்துவர் சொன்னது போலவே ஐந்து விரலையும் எடுத்து விட்டான். அப்படி இருந்தும் அவனுக்கு அந்த வலி குறையவில்லை. அப்பொழுது ஒரு நாள் அவனை பார்ப்பதற்காக அவன் நண்பன் அவன் வீட்டிற்கு வந்தான். அப்பொழுது அவன் சொன்னான், இந்த ஒரு நாள் நான் ஒரு மீனை சாப்பிட்டேன், அந்த மீனிலிருந்து தான் இந்த மாதிரி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னான்.
அது அந்த இதை அவன் சொன்னான், அந்த நண்பன் போய் உடனடியாக அவனிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேட்டால் மட்டுமே இந்த வழி உனக்கு புரியும் என்று சொன்னான். அப்பொழுது இவன் சென்று எல்லோ இடத்திலும் தேடி பார்த்தான், அவன் எங்கும் கிடைக்கவில்லை. அப்பொழுது கிராமத்தில் விசாரித்த பொழுது அவன் சொன்னார்கள், தூரத்தில் ஒரு மலை இருக்கிறது, இந்த மலையின் மேலதான் நம் வீடு இருக்கிறது, அவனை சென்று பாருங்கள் என்று சொன்னான். இவன் சென்று பார்த்தவுடன் அவனை பார்த்தவுடன் மன்னிப்பு கேட்டு இவன் சென்ற தப்பை உணர்ந்து கொண்டான். அவன் சொன்னான், நான் பயப்படவில்லை உனக்கு, நான் அல்லாஹ்விடம் துவா செஞ்சேன், துவா செஞ்சதுக்காக தான் உனக்கு அல்லாஹ் இந்த மாதிரி ஏற்படுத்திட்டான். இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அவன்கிட்ட போய் உடனடியா மன்னிப்பு கேட்டு நீங்க செஞ்ச தப்பு உணர்ந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.